கதவை திறந்தபோது நான் எதிர்பார்த்தது இஸ்திரி சட்டைகளுடன் லாண்ட்ரிக்காரனை. ஆனால் நின்று கொண்டிருந்தது ஒரு பெண். ஒரு சென்டிமீட்டர் புன்னகைத்த உடனே அதை ரத்து செய்துவிட்டு நீங்க தானே என்றாள். நான் ஆமாம் என்றேன் தயக்கத்துடன். இந்த வேளையில மற்றொரு ரசிகைக்கோ எழுத்து பற்றிய உபதேசங்களுக்கோ கவிதை கட்டுரைகளை வாசிப்பதற்கோ தயாராக இல்லாததால் வாசலை இன்னமும் வழிமறித்துதான் நின்று கொண்டிருந்தேன். உள்ள வரலாமா என்றாள். மறந்து போனது போல பத்து தடவை கண்ணை கொட்டினாள். என்ன விஷயமா என்றேன். உங்க புஸ்தகம் பத்தி பேசதான் வந்திருக்கேன். எந்த புஸ்தகம்? எவ்வளவோ புஸ்தகம் எழுதியிருக்கேனே. நான் வந்து நான் வந்து வெளியவும் கிளம்பிட்டு இருக்கிறேன். ஒரு நிமிஷம் சார். சரி வாங்க என்றேன். அவள் கண்களில் லேசாக ஈரம் இருந்தது. கண் கொட்டாமல் என்னை பார்த்தது உள்ளுக்குள் துருதுரு என்றது. இத்தனை ஆழமாக என்னை நாற்பத்தி எட்டு வருடங்களில் யாரும் பார்த்ததில்லை. உட்காருங்க என்றேன். அவள் ஒரு மாதிரி புடவை அணிந்திருந்தாள். பரதநாட்டிய டிரெஸ் மாதிரி என்று முழுவதும் சொல்லிவிட முடியவில்லை. காலில் பைஜாமா போல இருந்தாலும் இடுப்பில் தாவணி சுற்றி மார்புக்கு குறுக்கே இறக்கியிருந்தாள். கோதுமை சிவப்பாக ஒரு துளியும் வியர்க்காமல் கடை பொம்மை போல் இருந்தாள். சாதாரணமாக இந்த சைஸ் பெண்களுக்கெல்லாம் மேல் உதட்டிலும் அக்குளிலும் உத்தரவாதமாக வியர்த்து விட்டிருக்கும். இவள் ஒரு மாதிரி அசெப்டிக் சுத்தமாக இருந்தாள். பக்கத்தில் வினோதமான பஞ்சக வடிவத்தில் ஒரு பை வைத்திருந்தாள். அந்த டிரெஸ்ஸுக்கு பொருத்தமே இல்லாத பை. அதில் புத்தகங்களும் சிற்சில சாதனங்களும் தெரிந்தன. உங்க பேரு என்றேன். பேரு பேரு வந்து வந்து மதுமிதா மதுமிதா. உட்கார்ந்து கொண்ட போது உங்க புத்தகத்தை பத்தி கேட்க தான் இவ்வளவு தூரம் வந்தேன். எந்த புத்தகம்? நாம் தனியல்லன்னு ஒரு புத்தகம். ஓ அதுவா என்றேன். அப்படின்னா உங்களுக்கு விஞ்ஞானத்துல விருப்பமா? ஆமா. உங்களை பார்த்தா மிஸ்ட்ரி அல்லது காதல் டைப்புன்னு தோணுச்சு. நீங்க அந்த புத்தகத்துல எழுதியிருந்ததெல்லாம் நெஜம்னு நம்புறீங்களா? சாத்தியக்கூறுகள்னு நம்புறேன். பூமியை தவிர மற்ற உலகங்கள்ல உயிர் இருக்க முடியுங்கிறீங்களா? இருக்கலாம்ங்கிற சாத்தியக்கூறுகளை தான் அந்த புஸ்தகத்துல ஆராய்ஞ்சிருக்கிறேன். ஏன் நீங்க இருக்குதுன்னு அடிச்சு சொல்லக்கூடாது? என் அருகில் லேசாக நகர்ந்தாள். எனக்கு மெலிதான கிளர்ச்சியை ஏற்படுத்தியது. கை கட்டி கொண்ட போது தம்மை அறிவித்துக் கொண்ட அவள் மார்பகங்கள் பேச்சை கவனிக்க தடையாக இருந்தன. என்ன பாக்குறீங்க என்றாள். திடுக்கிட்டேன். ஒண்ணுமில்ல, சாரி. தன் மார்பை பார்த்து கொண்டு, இங்குதானே பாத்தீங்க, ஏதாவது தப்பா என்றாள். சாரி, சரியா இல்ல. இல்லையா? ஒரு புஸ்தகத்துல இந்த ட்ரெஸ்ஸை பார்த்தேன். மன்னிக்கவும், நவீன நாகரத்தில் பெண்களை பார்க்கிற திசைகள்லையும் வகைகள்லையும் நிறைய தடைகள் இருக்கு. இனிமே உங்க கண்ணையே பார்க்கறேன், சொல்லுங்க என்றேன். அவள் பதிலுக்கு மறுபடி ஆரம்ப பத்தியில் சொன்ன சென்டிமீட்டர் சிக்கன சிரிப்பை தந்துவிட்டு உடனே சொன்னாள். இன்னைக்கு பத்திரிகையில வந்த செய்தியை பாத்தீங்களா?
இப்பெல்லாம் பத்திரிகையே பாக்குறதில்ல. கழிப்பிடங்கள்ல தான் எழுத வேண்டியதெல்லாம் பத்திரிகையில லீடர்ஸ் சொன்னதா போடுறாங்க. அவள் அந்த ஏளனத்தை மதிக்காமல் பத்திரிகையை தன் பையிலிருந்து எடுத்து சுட்டி காட்டினாள். நள்ளிரவில் பறக்கும் கப்பல் ஜோதி போல இறங்கியது, பல பேர் பார்த்ததாக சத்தியம். கலெக்டர் அறிவிப்பு. இதை நீங்க நம்புறீங்களா? இல்லைங்க. மனித சரித்திரத்தின் ஆரம்பத்துல இருந்தே இந்த பறக்கும் தட்டை பார்த்தா ஜனங்க அங்கங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் விஞ்ஞான ரீதியில ஏதும் நிரூபணம் ஆகல. அமெரிக்கால கோடிக்கணக்குல செலவழிச்சு ப்ராஜெக்ட் யூஎஃப்ஓன்னு வருஷங்களா விசாரிச்சு ஆயிரம் பக்க கான்டென்ட் ரிப்போர்ட் தயாரிச்சாங்க. அது என்ன கான்டென்ட் ரிப்போர்ட்? தன் பைக்குள் இருந்து குறிப்பு புத்தகம் எடுத்துக்கொண்டாள். அது என்ன சொல்லுது? ஒரு வரியில சொல்ல போனா இது வரைக்கும் பார்த்த பறக்கும் தட்டுங்கள்லாம் ஒன்னும் ஏமாத்து வேலை இல்ல, பிரம இல்ல, சாதாரணமா வானத்துல தோணக்கூடிய பெரிய பலூன்கள், ஏரோப்ளேன்கள், ஏன் வீனஸ் கிரகம், திரும்ப வந்துகிட்டு இருக்க சேட்டலைட்டுகள், அப்புறம் வான மண்டலத்துல ஏற்படுற இயற்கையான சலசலப்புகள், இதத்தான் பறக்கும் தட்டுன்னு மக்கள் தப்பா சொல்லியிருக்காங்கன்னு தீர்மானமா ப்ரூவ் பண்ணிட்டாங்க. டிவியில கூட ஒரு சீரியல் வந்ததே பாத்தீங்களா? அப்ப பூமி தவிர வேற எந்த கிரகத்திலையும் உயிர் ஜீவன்கிறது இருக்க முடியாதுங்கிறீங்க. இருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் கம்மி. மார்டின் கார்ட்னர் இது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி தற்செயலா கூட சத்திய சாத்தியம் இல்லைன்னு நிரூபிச்சிருக்காரு அமெரிக்கால என்று சிரித்தேன். ரொம்ப தூரமா இங்கிருந்து? அவள் கண்களை பார்த்தேன். ஒருவேளை அரை கிராக்கோ அப்படித்தான் போலும். ஜாக்கிரதை, உடை ஒரு மாதிரி இருக்கிறது, பேச்சும் நடையும் கூட. அந்நியர் வீட்டு வாசல் கதவை தட்டி உள்ளே சுதந்திரமாக நுழைந்து யோசித்து பார்த்தான். இவள் கதவை தட்டவில்லை. கதவை திறந்த போது அங்கேயே நின்று கொண்டிருந்திருக்கிறாள். என்ன யோசிக்கிறீங்க? இந்த பொண்ணு ஒருவேளை அறக்கிராக்கா இருக்குமோன்னு தானே என்றாள். நான் திடுக்கிட்டேன். என்னால உங்க எண்ணங்களை படிக்க முடியுது. சொல்லுங்க, உங்க அபிப்பிராயம் என்ன? அந்த புஸ்தகத்தை எழுதுறப்போ உங்களுக்கே நம்பிக்கை ஏதும் இருந்ததா தெரியலையே. இது வரைக்கும் மற்ற பேர் என்னென்ன சொல்றாங்கன்றத தொகுப்பா கட்டுரை வடிவங்கள்ல கொடுத்துருக்கேன். பறக்கும் தட்டை பார்த்தவங்க யாரும் கிடையாது. மற்ற உலகத்து மனுஷங்களை பார்த்தவங்களும் இல்லை. அப்போ இந்த பேப்பர் செய்தி? ஐயோ, பேப்பர்ல வரதையெல்லாம் நம்பாதீங்க. அப்பப்போ தட்டு இறங்குச்சு, அதுல இருந்து மூணு கண்ணு நாலு காலு மனுஷங்க இறங்குனதை பார்த்தேன்னு மாரிசாமியோ முனுசாமியோ பார்த்ததா கேட்டதா சொல்லுவாங்க. சம்பந்தப்பட்ட மாரிசாமியை போய் சந்திச்சா ஃபுல் தண்ணியில இருப்பாரு. குளிச்சுக்கிட்டு இருப்பாரா? தண்ணி, சாராயம், ஆல்கஹால், ஃபுல் தண்ணி என்று தனக்குள் சொல்லிக் கொண்டாள். அப்ப நான் நம்புறேன்னு சொல்லட்டுமா என்று அவள் சுதந்திரமாக சாய்ந்து கொண்டாள். நீங்க எங்கேயும் போக வேண்டிய அர்ஜென்ட்னா சொல்லுங்க, அப்புறம் வரீங்களா? இல்ல, உங்க கூட வரேன், ஆட்சேபணம் இல்லையே. தெருவில் இவளுடன் நடந்து சென்றால் பேட்டையே என் மனைவி ஊரிலிருந்து திரும்ப வந்ததும் ரிப்போர்ட் கொடுக்கும். இப்போதே எத்தனை கண்கள் என் திறந்த வாசலை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றனவோ. இன்னைக்கு இங்கதான் தங்க போறேன். இங்கேயா? You mean இந்த வீட்லையா? ஆமா சார், நீங்க என் அபிமான எழு எழுத்தாளர். தன் மேலங்கியை கொஞ்சம் டைட்டா இருக்கு என்று தளர்த்தி கொண்டாள். பக்கத்தில் தட்டி உட்காருங்க என்று சொல்ல நான் இயல்பாக கதவை மூடிவிட்டு உள்பக்கம் தாளிடாமல் உட்கார்ந்தேன்.
நீங்க என்ன யோசிக்கிறீங்கன்னு தெரியுது. கதவை சாத்திட்டா மத்தவங்க பார்க்க மாட்டாங்க. அதே சமயம் உள்பக்கம் தாளிடாம இருந்தா ஓடுறதுக்கு சௌகரியமா இருக்கும். ஆர்வம், பயம். You are a mind reader. மன்னிக்கவும், எழுத்தாளனா இருந்தாலும் ஆதாரமா அவன் ஒரு சாதாரண மனிதன் தான். சமூகத்துல உள்ள எல்லா ஆர்வங்களும் பயங்களும் எனக்கும் உண்டு. அதெல்லாம் வேண்டாம். ஏதாவது சாப்பிட்றீங்களா? இல்ல, எனக்கு பசி கிடைக்காது. ஏன், ஏதாவது ரிஷியா? என் பக்கத்தில் வந்து உட்கார்ந்து கொண்டு என்னை அணைத்து கொண்டாள். உங்களை கிஸ் பண்ணணுமா, முத்தம் கொடுக்கணுமா என்றாள். வேண்டாங்க என்றேன் நகர முயற்சி செய்யாமல். எத்தனையோ கோடி கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள், அவற்றுக்கு உண்டான கிரகங்கள், உபகிரகங்கள் இருக்கிறப்ப அதுல எதுலையாவது ஒண்ணுல உயிர் இருக்க முடியாதா சொல்லுங்க? இருந்தாலும் அந்த உயிர் மனித வடிவுல இருக்குமாங்கிறதான் பிரச்சனை. பூமியில கார்பன், நைட்ரஜன், ஆக்சிஜன் அதிகமா இருக்கிறதுனால அதை சார்ந்து பூமியில உயிர் வடிவம் ஏற்பட்டது. மற்ற கிரகங்கள்ல உயிர் இருந்தா கூட இந்த மாதிரி ஆர்கானிக் வகையில இருக்கிறதுக்கு விஞ்ஞானப்படி சாத்தியக்கூறு ரொம்ப குறைவு. அதைத்தான் கார்ட்னர் சொல்றார். ஒப்புத்துக்கிறேன். மற்ற கிரகங்கள்ல உள்ள மனுஷங்க மனிதர்கள் கண்ணுக்கு தெரியாம இருக்கலாம். இன்ஃப்ராரெட் ரேடியோ பிரஜைகளா கூட இருக்கலாம். அவங்க ஆதார அமைப்பு வேற, பொருள்கள் கொண்ட சிலிக்கன் அல்லது நைட்ரஜன் பிரஜைகளா இருக்கலாம். அவங்க ஒரு சூப்பர் மூளை உள்ளவங்களா இருக்கலாம் இல்லையா? மனிதர்கள் இவ்வளவு வருஷமா கத்துக்கிட்டதெல்லாம் அவங்க ஒரு மணி நேரத்துல கத்துக்கக்கூடிய அதிவேக மூளை உள்ளவர்களா இருக்கலாம் இல்லையா? இருக்கலாம், சாத்தியம்தான். இவளை மாதிரி டைப்பை நான் சந்திருக்க சந்தித்திருக்கிறேன். நமக்கு எல்லாமே தெரிந்துவிட முடியுமா ரகம் இவள். அப்படி கத்துக்கிட்டவங்க பூமியில உள்ளவங்க கூட தொடர்பு கொள்ள முயற்சிக்கலாம் இல்லையா? வாஸ்தவம்தான். உண்மை தேடல்ங்கிறது பிரபஞ்சம் முழுவதுக்கும் பொதுவானது. ஆனா நம்ம கூட தொடர்பு கொள்ள முதல்ல அவங்க நம்மளோட ஏதாவது புலனுக்கு தெரியணும். அவங்க பாஷை பேசணும். நம்ம நம்ம சங்கேதங்கள், இன்ஃபர்மேஷன் இதெல்லாம் அவங்களுக்கு தெரியணும். ஏன் சார் அவ்வளவு புத்தி உள்ளவங்க மனுஷ வடிவம் பெற்று மனித பாஷையை கத்துக்கிறது அவ்வளவு கஷ்டம்னா சொல்றீங்க? இத்தனை கற்பனை உள்ள எழுத்தாளர் யோசிச்சு பாருங்க. நீங்க சயின்ஸ் பேசுறீங்களா, சயின்ஸ் ஃபிக்ஷனா? அவள் ஆர்வத்துடன் தொடர்ந்தாள். இப்போ என்னையே எடுத்துக்கங்க. நான் ஒரு மனுஷா மனுஷிதான் எப்படி நிச்சயமா சொல்ல முடியும் உங்களால? நான் சிரிச்சேன். முடியுங்க, அதுக்கு முறைகள்லாம் இருக்கு. இந்த பேப்பர்ல வந்திருக்கே பறக்கும் தட்டு, அதுல மனித ரூபத்துல நான் வந்து உங்க வீட்டு அட்ரஸ் கேட்டுக்கிட்டு நேத்திக்கு வருவேன்னு வச்சுக்கோங்க. நேத்துக்கு? சாரி, இலக்கணம் தப்பு இல்ல. நேத்திக்கு வந்தேன்னு வச்சுக்கோங்க. வந்து உங்க வீட்டை விசாரிச்சுட்டு வரேன். ஏன்னா நான் எங்க கிரகமான ஆல்பா நைன்டில லைப்ரரியில உங்க புஸ்தகம்லாம் இருக்குது. அதை படிச்சுட்டு இந்த ஆளு நம்ம சொல்றத நம்பலாம், பதற்றப்படாம இருப்பான் அப்படிங்கிற நம்பிக்கையில உங்ககிட்ட வந்தவன்னு வச்சுக்கோங்க. பேர் கேட்டப்ப கூட மதுமிதான்னு உங்க ஹீரோயின் பேரை சட்டுன்னு சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க. சொல்லுங்க மேல, பயங்கரமான கற்பனை சக்தி இருக்குது உங்களுக்கு.
ஆல்பா தொண்ணூறுங்கிற கிரகம் ஆண்ட்ரோமீடா கேலக்சியை சேர்ந்தது. அங்க இருக்கிற ஜனங்கள் இங்க இருக்கிறவங்க கண்ணுக்கு தெரியாட்டாலும் கத்து வச்சுக்கிட்டு இருக்கிற அதி புத்திசாலிங்க. உங்க பாஷை, உங்க பழக்க வழக்கங்களை எல்லாம் ஒரு வாரம் கிராஷ் கோர்ஸ்ன்னு சொல்லுவீங்களே, அதை முடிச்சுட்டு பறக்கும் தட்டு வழியா இங்க வந்து இறக்கி விட்டுருக்காங்க. வேற்றுலகங்கள்ல உயிர்கள் இருக்கலாம்னு நம்புறவங்களெல்லாம் பேட்டி காண. அவள் கண்கள் அதிகப்படியான துருதுருப்புடன் என்னை எதிர்பார்த்தன. நான் அவளை முதுகில் தட்டி ரசித்து சிரித்தேன். ரொம்ப வளமான கற்பனைங்க உங்களுக்கு. நிச்சயம் விஞ்ஞான கதைகள் எழுதலாம், அதுக்கான அருகதை இருக்குது. அப்போ என்று பாதியில் நிறுத்தினேன். சார், உங்களை மற்றொரு விஷயம் விசாரிக்கணும். இங்க எங்கேயாவது நைட்ரஜன் கிடைக்குமா? நைட்ரஜனா? எதுக்கு? தேவைப்படுது எங்களுக்கு நாளைக்கு. நாங்கள்லாம் நைட்ரஜனை சுவாசிக்கிறவங்க. கமான் மது, கற்பனை உலகில் வாழ்ந்தது போதும். அவள் சிரித்து, நம்ப மாட்டீங்க இல்ல என்றாள். மற்ற உலகத்துல உள்ள உயிர்களோட தொடர்பு கொள்றதுங்கிறது இவ்வளவு சுலபம் இல்ல. வாயேஜர்னு நாம விண்வெளி கப்பல் அனுப்பிச்சோம் பாருங்க, அதுல மனித இனத்தை பற்றி பரிமாணத்தை பற்றி ஒரு செய்தி பதித்த தகட விண்வெளியில வேற எங்கேயாவது உயிரினங்கள் இருந்தா அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக எப்படி பதிப்பிக்கிறதுன்னு ஒரு கமிட்டியே போட்டு யோசிச்சாங்க. உங்க கார்ல சேகனும் ஒருத்தர். அதனால அங்க உயிரினங்கள் இருந்தாலும் அவங்க கூட தொடர்பு கொள்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பல்சர்னு சொல்றாங்க, அதிலிருந்து வர்ற ரேடியோ சக்தி கூட வெளியுலக செய்தின்னு ஒரு கோஷ்டி சொல்லிக்கிட்டு வருது. பொதுவா இதுவரையிலும் கிடைச்ச சாட்சியங்களை கவனிச்சா we are alone, நாம தனி, மிக தனியானவங்க. அவள் என் கடைசி வாக்கியங்களை கவனிக்காமல் அது என்ன பாத்ரூமா என்றாள். வலது கைகளை உதறிக்கொண்டாள். பெட்ரூம் தான்னா பாத்ரூம் என்றேன். ஒரு நிமிஷம் என்றாள். உள்ளே சென்றாள். இந்த பெண் சற்றே குழம்பி போன வாசகி. கிறுக்கு இல்லை, கற்பனை பெருக்கு. ஆனால் பால் வடிவம், சுகமான உடம்பு. அந்த கண்களை பாரேன், படம் வரைஞ்சது போல கண்களில் ஈரம். அந்த கைகள், கழுத்து. சட்டென்று என் எண்ணங்களை தடுத்து கொண்டேன். அவள் வந்திருப்பது என்னை நாடியல்ல, என் எழுத்தை நாடி. ஒரு நிமிஷம் என்று சொல்லு போனவள் பத்து நிமிடமாகியும் வரவில்லை. மது, மது, மதுமிதா! கதவை கூட சாத்திக் கொள்ளாமல் உள்ளே போயிருக்கிறாள். நான் கதவை சாத்தும் உத்தேசத்துடன் தான் அந்த அறையை அணுகினேன். உள்ளே எட்டி பார்க்காமல் இருக்க முடியவில்லை. பார்த்தவன் அப்படியே பிரமித்து நின்றேன். மதுமிதா தன் ஆடைகளை கழற்றி அப்புறப்படுத்தி கொண்டிருந்தாள். மேலே தாவணி போன்றிருந்ததை நீக்கி அதை சுத்தமாக மடித்து என் படுக்கை மேல் வைத்தாள். அதன் பின் இடுப்பு பைஜாமாவை உருவி காலால் உதறி பொறுக்கி எடுத்து மடித்து வைத்தாள். ஒவ்வொன்றையும் நிதானமாகவே மடித்தாள். அதன் பின் மார்பின் மேல் சட்டையை நீக்கினாள். தன் மார்பகத்தருகில் விலா பக்கம் ஏதோ மச்சம் போல இருக்கிற இடத்தை தேடிக்கொண்டாள். நான் அசையவில்லை. அந்த காட்சியில் இருந்த வசீகரமும் லேசான பயமும் வினோதமும் என்னை செயலிழத்து உறைய வைத்தன. மதுமிதா தன் பையிலிருந்து ஒரு சிறிய டப்பா போல இருந்த சமாச்சாரத்தை எடுத்தாள். பவுடர் டப்பா சைஸுக்கு இருந்தது. அதை ஒரு முறை குலுக்கிக் கொண்டு தன் இடது விலாவின் அருகில் மச்சம் போல இருந்த பகுதியில் அந்த டப்பாவின் நிப்பிளை இணைத்து கொண்டு படுக்கையில் படுத்துக்கொண்டாள். லேசாக இஸ் என்று சத்தம் கேட்க அவள் தன் வலது கையை கழற்றி படுக்கை மேல் வைத்தாள்.